குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி, இன்றைய கிழமை சனிக்கிழமை, ஆடி மாதம் 24ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:04 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி மதியம் 2:26 மணி வரை பௌர்ணமி திதி, அதற்கு பின்பாக பிரதமை திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மாலை 4:04 மணி வரை திருவோணம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக அவிட்டம் நட்சத்திரம் இருக்கின்றது. காலையில் 6:03 மணி வரை மரண யோகமும் அதற்கு பின்பாக சித்த யோகமும் இன்றைய தினத்தில் உள்ளது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, மாலையில் 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் 9 மணி முதல் 10:30 மணி வரை, குளிகை நேரம் காலையில் 6 மணி முதல் 7:30 மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் மாலை 4:04 மணி வரை திருவாதிரை நட்சத்திரம், அதற்கு பின்பாக புனர்பூசம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மிதுனத்தில் சுக்கிரன் மற்றும் குரு பகவான் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். கடகத்தில் சூரியன் மற்றும் புத பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் உள்ளார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். இன்றைய தினத்துல சந்திர பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். புதிரான தொழில் முயற்சிகள், வியாபார முயற்சிகளில் இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய தொழில் முறைகள், வியாபார முறைகளுக்கு உங்களுடைய அம்மா உதவிகள், ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பணியிடங்களில் ரொம்பவும் இயல்பான நல்ல மனிதராக நீங்கள் இன்றைய தினத்தில் நடந்து கொள்வீங்க. ரொம்பவும் கலகலப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. பணியிடங்களில் ஒரு சில முக்கிய பொறுப்புகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது.
திரவம் சம்பந்தப்பட்ட தொழில் முறைகள், மீன் விற்பனை, காய்கறி பழங்கள் விற்பனை சார்ந்த விஷயங்கள், வரித்துறை சம்பந்தமான தொழில் முறைகள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். இந்த மாதிரியான தொழில் முயற்சிகள்ல உங்களுக்கு இன்றைய தினத்தில் நாட்டங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பணியிடங்கள்ல நல்ல முன்னேற்றங்களும் ஒரு நல்ல முயற்சிகளும் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் சேமமான தினம். தொழில் முயற்சிகள் தொடங்க விரும்பக்கூடிய நபர்கள் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். ஏற்கனவே தொழில் செய்கிறீங்க, வியாபார முயற்சிகளில் இருக்கிறீங்கன்னாலும் இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. உடல் நல ஆரோக்கியமும் இன்றைய தினத்துல மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயண ரீதியிலான விஷயங்களை மேற்கொள்ளும் பொழுது மட்டும் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. மற்றபடி நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த வருவாய்கள், எதிர்பார்த்த லாபகரமான செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் நடக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய கடமைகளை சிறப்பாக ஆற்றக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பணியிடங்கள் ஒரு சில முக்கியமான பொறுப்புகளை எல்லாம் ஏற்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. தலைமை பொறுப்புகள் வந்து சேரக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. ஒரு சில ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான பயணங்கள், தொழில் வேலை ரீதியிலான முயற்சிகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்களும் கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுக்கான சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகளும் இருக்கும். அதை முன்னிறுத்தி நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. தர்ம சிந்தனைகள் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. தான தர்மம் செய்யக்கூடிய விரும்பக்கூடிய நபர்களாகவும் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் உயர்வுகள் தேடி வரக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது.
மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். அதுல நல்ல முன்னேற்றங்களும் இருமடங்கு லாப நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல கொஞ்சம் நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள் வழியில ஏதாவது பிரச்சனைகள், கருத்து மோதல் விஷயங்கள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. உங்களுடைய பணம் செலவு செய்யக்கூடிய விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியம். அதன் வழியில ஏமாற்ற நிலைகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. குடும்ப நபர்கள் வழியில மற்றும் தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியில இருந்தெல்லாம் ஒரு சிலருக்கு இடையூறுகளோ செலவுகளோ கருத்து மோதல் பிரச்சனைகளோ இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. கலைகள் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகள் தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. எந்த ஒரு விஷயத்திலையும் கூடுதல் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புதிதான காரியங்களை முடிந்தளவு அறவே தவிர்க்க வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் உள்ளது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்சூரன்ஸ், பென்ஷன் சம்பந்தமான விஷயங்கள், உயில் சார்ந்த விஷயங்கள் இது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்றீங்கன்னா இன்றைய தினத்தில் தாராளமாக எடுத்து செய்யலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். எந்த ஒரு புதிதான காரியங்கள்லையும் நிதான நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை அறவே தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகளும் தொந்தரவுகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது இன்றைய தினத்துல. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மீனாட்சி தேவி வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமண ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி ஒரு நல்ல இணக்கமான ஒரு சூழல் நிலவுவதற்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. நண்பர்களுடனான நட்புகளும் நல்ல முறையில நீடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
பிசினஸ் தொடர்பான முயற்சிகள், பார்ட்னர்ஷிப் பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள், இது குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் அதிக நாட்டங்கள் இருக்கும். வெளிநாடு ரீதியிலான பயண முறைகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்களும் இன்றைய தினத்துல இருக்கும். மனதளவுல தர்ம சிந்தனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய பார்ட்னர் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். வங்கி சார்ந்த பேச்சுவார்த்தைகள் மற்றும் வெளிநாடு முயற்சிகள் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எல்லாம் எடுத்து செய்யலாம். வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால மற்றவர் லாபம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். வேலை ரீதியிலான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய நபர்கள் இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். அதுல சின்ன சின்ன செலவினங்கள், கொஞ்சம் அலைச்சல்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. மறைமுகமான கடனை வாங்கக்கூடிய முயற்சிகள் ஒரு சிலருக்கு இருக்கும். மறைமுக கடன், ரகசிய கடனை வாங்கக்கூடிய சூழல்கள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். ஏதாவது பிரச்சனையினால நம்மிடமிருந்து பிரிந்து சென்றிருக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வழியிலிருந்து வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. ஒரு சிலருக்கு ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைக்கக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மருத்துவம், வைத்தியம் இதன் வழியிலான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள்ல கவன நிலைகள் அவசியம். பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியம். பொருட்கள் சார்ந்த விஷயங்கள்லையும் குறிப்பிட்ட கவனங்கள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு மருத்துவமனை முயற்சிகள் வழியில உடல்நல ஆரோக்கியம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வேலை ரீதியிலான முயற்சிகள் இருந்தால் அதை தாராளமாக இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. அதன் வழியிலிருந்து உங்களுக்கு ஏதேனும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல குழந்தை பேறு ரீதியிலான முயற்சிகளை வேண்டி இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆன்மீக நாட்டங்களும் ஒரு சிலருக்கு அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. பூஜை, பிரார்த்தனை உள்ளிட்ட விஷயங்கள்ல முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. குலதெய்வ அனுகிரகத்தை பெறக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்க வழியிலிருந்தும் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்தும் இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகள், நண்பர்கள் இவங்களுக்கும் எதிர்பார்த்த நன்மைகளும் முன்னேற்ற நிலைகளும் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பூர்வீகம் தொடர்பான எண்ணங்கள், முயற்சிகள் இதிலும் அதிக ஈடுபாடுகள் இருக்கும். நண்பர்களோடு சேர்ந்து உல்லாச பயணங்கள் போகக்கூடிய சூழல்கள் எல்லாம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய மதிப்பு மரியாதைகளும் புகழும் கூடக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகள், வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இதெல்லாம் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள், பயண ரீதியிலான முயற்சிகள் இதையெல்லாம் மேற்கொள்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உல்லாச சிந்தனைகள் மனதளவுல அதிகமானதாக இருக்கும். விரும்பிய சிந்தனைகள் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஆண்டாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல புதிதாக சொத்துகள் வாங்கக்கூடிய முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கும். அதோடு வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அது தொழில்முறை ரீதியிலான தேவைகளுக்காகவோ வியாபார முறைகளுடைய தேவைகளுக்காகவோ வாங்கக்கூடிய சூழல்களும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய அம்மாவிற்கு அதிக ஒரு ஆர்வங்கள் காட்டக்கூடிய வாய்ப்புகள், அம்மாவுடனான இணக்கமான சூழல்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த பேச்சுவார்த்தைகளும் ஈடுபாடுகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல சூழல் நிலவக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட விஷயங்கள், பயண ரீதியிலான விஷயங்கள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். தொழில்முறை, வியாபார முறை சார்ந்த விஷயங்கள் குறித்து உங்களுடைய அம்மா கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினம் அதிகமானதாக இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்றீங்கன்னா இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். பொருட்களுடைய சேர்க்கைகள் நிறைந்திருக்கக்கூடிய தினம். அதனால பொருட்கள் வாங்க முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் தாராளமாக செய்யலாம். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் வரலாம். பெரியோர்களுடைய ஆலோசனையின்படி செயல்பட வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடுகள் குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், பிஸ்னஸ் தொடர்பான முயற்சிகள், இதுல அவங்களுக்கு அதிக நாட்டங்கள் இருக்கும். இதன் ரீதியிலான முயற்சிகளை அவங்க மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய சகோதர சகோதரிகள், உங்களுடைய மாமனார், வேலையாட்கள் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் நீங்க தருவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் கைகூடும். புதிதான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள், தலைமை பொறுப்புகளை ஏற்க வேண்டிய விஷயங்கள், அதற்கான உத்தரவுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கடித ரீதியிலான தொடர்புகள் வழியில எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஒப்பந்த ரீதியிலான விஷயங்கள்லையும் எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இறை ரீதியிலான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள், அது குறித்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதன் சார்ந்த விஷயங்களும் நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். சிறு தூர பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுக்கான சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு காரியத்துல ஈடுபடும் பொழுதும் சின்ன சின்ன கவன நிலைகளோடு செயல்படலாம். அதன்படி நடக்கும் பொழுது நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினம் சாதகமான தினம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. நல்ல விஷயங்கள் குறி தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். இன்றைய தினத்துல பண வரவுகள், பொருள் வரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. எதிர்பாராத வகைகள்ல வருமானங்கள் அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் வழியில வருமானங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக உள்ளது. தரகு சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியில வருமானங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வழக்கு சார்ந்த பிரச்சனைகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியில வருமானங்கள் இருக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இந்த மாதிரி எதிர்பாராத வருமானங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல சின்ன சின்ன தடைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதுல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு, தாய் வழி மூத்த உடன்பிறப்புகளுக்கு நீங்க ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் எல்லாம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினம். உடல்நல ஆரோக்கியத்துல மேம்பாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. விடுபட்டு போன விஷயங்கள் இருந்தா அது குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம்.
பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள், பயண ரீதியிலான முயற்சிகள் இதில் எல்லாத்துலேயும் நிதான நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பண ரீதியிலான வருமானங்களும் பொருள் ரீதியிலான வரவுகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனநிலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இனிமையான விஷயங்கள் குறித்த சிந்தனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. பேசுறதுக்கும் பழகுறதுக்கும் ரொம்பவும் இனிமையான நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. முகப்பொலிவு அதிகரிக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய மனைவி வழியிலிருந்து, நண்பர்கள் வழியில இருந்தெல்லாம் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய முயற்சிகள் எதை பற்றி இருக்கும்னு பார்க்கும் பொழுது திருமணம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கும். பிசினஸ் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் வழியில ஒரு சிலருடைய ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. சமூக ரீதியிலான தொடர்புகள்ல ஒரு சிலருக்கு நல்ல முயற்சிகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த வரவுகள், நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள்ல நிதான நிலைகள் அவசியமானதாக உள்ளது. புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளையும் இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சுப காரியங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், குடியுரிமை சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு சார்ந்த முயற்சிகள், இந்த மாதிரி நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை எல்லாம் எடுத்து செய்யுங்க. நன்மை நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல சற்று விரய செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுக்கு மறைமுகமான விஷயங்கள், ரகசியமான விஷயங்கள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது.
உங்களுடைய வேலை ரீதியிலான முயற்சிகள், இதன் வழியிலான செலவுகளை சமாளிக்க வேண்டிய சூழல்கள் இருக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியில மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. கண் சார்ந்த பகுதிகளில் சின்ன சின்ன கவன நிலைகளும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள், கடன்களை அடைக்கிறதுக்கு முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாமே எடுத்து செய்யலாம். நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வேலை குறித்த விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு. அதுல மட்டும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. காரியங்கள் கைகூடக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகள் வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகளும் லாப நிலைகளும் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக உள்ளது. பூர்வீக சொத்துகள் இருக்குதுன்னா அதன் வழியில எதிர்பார்த்த நன்மை நிலைகளை அடையக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இறை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சிலருடைய மனம் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. நண்பர்களோடு உல்லாச பயணங்கள் போகக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனதளவுல விருப்பமான சிந்தனைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நன்மைகள் நடக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. திரைத்துறை, அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு புகழ் கூடும், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக உள்ளது.
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க உங்களுடைய மூத்த சகோதரர் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. எந்த ஒரு விஷயங்கள்ல ஈடுபடும் பொழுதும் கொஞ்சம் யோசித்து செயல்படுவது நன்மை தருவதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் குரு பகவான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.